அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 6/2/2025 தை மாத கிருத்திகை. கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நாளில் தவறாமல் முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி நமது சேனலை ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். சூட்சம பரிகாரத்தை பற்றியும் பதிவு செய்திருக்கிறேன். இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா நோய் தீர்வதற்கு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு மனிதனுக்கு பணம் எப்படி பிரச்சனையாக இருக்கோ அதை போலவே உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் சரியான அளவு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கிறதில்ல. நல்லா இருக்கிறேன், 30 நாள் நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு உடம்புல எந்த குறையும் வர்றதில்ல அப்படின்னு யாரும் சொல்கிறதுக்கே இடமே இல்லை. அந்த வார்த்தைக்கே இடம் இல்லாமல் போயிடுச்சு. யாரை கேட்டாலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, எனக்கு ஏற்கனவே சுகர் இருக்குங்க, ப்ரெஷர் இருக்குங்க, கால் வலிக்குது, எனக்கு வெரிகோஸ் பெயின் இருக்குது, எனக்கு அடிக்கடி தலைவலி வருது, அடிக்கடி முதுகு வலி வருது, கை கால் வலி வருது, ரொம்ப தூரம் நடக்க முடியல, இதை மாதிரி ஏதாவது ஒரு ஆரோக்கிய குறைபாடு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஆரோக்கிய குறைபாடுகளால் உடல் மட்டும் இல்லைங்க, மனமும் சேர்ந்து என்ன ஆகும்னா நமக்கு இப்படி நடந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி சோர்வடைய ஆரம்பிச்சிடும். இந்த நாளில் முருகனை நினச்சி மேலே டிஸ்பிளேல தெரியுது பாருங்க, ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்திர சுவாமி வரவர ஸ்வாஹா, ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்திர சுவாமி வரவர ஸ்வாஹா என்னும் மந்திரத்தை ஒரு முறை மட்டுமாவது, நான் ஒரு முறைன்னு சொல்கிறேன், உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள், தப்பே கிடையாது. வாய் விட்டு சொல்லுங்கள். வாயை திறந்து உங்கள் மூச்சு காற்றை நல்லா உள்ளே இழுத்து வெளியில் விட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்கள் நோய்கள் நீங்குவதற்கான சூழல் உங்களுக்கு உண்டாகும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். குலதெய்வ வசிய தூபத்தை இப்போ அறிமுகப்படுத்தியிருக்கோம். அந்த வசிய தூபத்தை பற்றிய விளக்கம் உங்களுக்கு தேவையெனில் அதையும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.